TamilNaduTemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 வைகுண்ட ஏகாதசி டிக்கெட் புக்கிங் தேதி எப்பொழுது? அதாவது திருமலா திருப்பதி வைகுண்ட ஏகாதசி டிக்கெட் புக்கிங் சம்பந்தமான பல முக்கிய தகவல்கள் இதோ உங்களுக்காக. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வரும் டிசம்பர் 30 ஜனவரி 8ஆம் தேதி வரை வைகுண்ட ஏகாதசி தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக முதல் 3 தினங்களுக்கு மட்டும் ஆன்லைன் டிக்கெட் பெற்ற பக்தர்கள் மட்டும்தான் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இந்த டிக்கெட் புக்கிங் ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம போடுறோம், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இப்போ டிக்கெட் புக் பண்ணவங்களுக்கு அந்த டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், அதே மாதிரி எப்போ டிக்கெட் கிடைக்கும்ன்ற தகவல் இதோ உங்களுக்காக. கடந்த நவம்பர் 27ஆம் தேதி புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 1ஆம் தேதி ஈவினிங் புக்கிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு அலாட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மொத்தம் எவ்வளவு பேர் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 24 லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களிருந்து குலுக்கல் முறையில் பக்தர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பக்தர்களுக்கு SMS மூலமாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த எஸ்எம்எஸ்ல வர லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சதா அப்படின்றதையும் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து டிசம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 57,000 டோக்கன்கள் அலாட் பண்ணுவாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி 64,000 டோக்கன்கள், ஜனவரி 1ஆம் தேதி 55,000 டோக்கன்கள் பக்தர்களுக்கு ஒதுக்கீடு செய்யறதா சொல்லியிருக்காங்க. இப்போ டோக்கன் இல்லாத பக்தர்கள் மீதம் இருக்கிற அந்த 7 நாட்களில் திருப்பதி போயிட்டு சொர்க்கவாசல் திறப்பு தரிசனத்தை செய்ய முடியும். அதே நேரம் ரூபாய் 1000 தரிசன டிக்கெட் ஒதுக்கீடு ஒரு நாளைக்கு 15,000ன்ற விதத்தில் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் 300 ரூபாய் சிறப்பு நுழைவு தரிசனங்களும் 1000 ஸ்ரீவாணி தரிசன டிக்கெட்டுகளும் ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கு. இந்த டிக்கெட்டுகளுக்கான முன்பதிவு டிசம்பர் 5ஆம் தேதி ஆன்லைனில் வெளியிடப்படுறதாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த முக்கியமான தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.